எப்பொழுதும் நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்போதும் தன்னுடைய குடும்பத்தின் மேலே ரொம்ப பற்று இருக்கும். பொருளாதார தேடல் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நட்பு வட்டங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கலைத்துறையில் இருக்கவங்களா இருந்தாங்கன்னா மிகுந்த பார்த்தீங்கன்னா இந்த சினிமா வட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே பரணி நட்சத்திரக்காரங்க வந்து இலகுவாக கிடைக்கும். இப்படி உள்ள பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனதில் எண்ணிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். பரணி நட்சத்திரக்காரங்களை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த விஷயங்கள், மனசுல நினைத்த விஷயங்கள், நிறைய ஆடம்பர பொருட்களை வாங்குவது, மனம் ஆசைப்பட்ட விஷயத்தை எல்லாமே செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா தாய்மாமன் உறவு மூலியமாக இவங்களுக்கு அந்த தன வரவு என்பது இருக்கு. தாய் மாமன் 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 வகையில எதிர்பார்த்த அனைத்து உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணத்திற்காக ட்ரை பண்ணக்கூடிய பரணி நட்சத்திரக்காரங்களாக தான் இந்த காலகட்டத்தில் அண்ணன் மூலியமாக வரன் அமையும். அண்ணன்ற மூலியமாக யாராவது நம்ம சொந்தத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் மூலியமாக வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பரணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக, ஏன்னா கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காஸ்ட்லி பொருள் வந்து உடைவது, டிஸ்பிளே உடைவது, இந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாமே இருக்கு. ஸோ அதனால உயர்ந்த பொருட்களில் நிறைய கண்ணாடி பொருட்களை பயன்படுத்தும் போது மிகுந்த கவனத்துடன் கையாளணும். இந்த காலம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடும்ப குடும்ப சொத்துல வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, வீடு வீடு கட்டக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கு. குடும்பத்திற்காக நிறைய பேர் வாகனங்கள் வாங்குவது இருக்கும். அதே போல் என்னென்னா நிறைய பேர் இந்த குடும்ப தொழில் செய்யலாமா, இல்லை குடும்பத்தின் மூலியமாக ஒரு ஆதாயம் என்பது இருக்கும்.